OMR Fishing Battalion நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். இன்றைக்கி நான் குளத்துல பிடிச்ச மீனை தான் போட்டிருக்கேன். அது எங்கள் கூட ஃபைட் பண்ண வீடியோவும் நான் போட்டிருக்கேன். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
மீன் பிடிக்கிற மாதிரி போய் கேட்டா
ம்.
லாங்கில் செம்மையா அடி விழுவுது போல இருக்கு.
ம்.
மாட்டிருக்கு. பைய எடுத்துட்டு வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, பையத்துக்கு இந்த பக்கம் வாங்க. இன்னைக்கு சரியான வேட்டைங்க. இன்னைக்கு செமையா மீன் மாட்டிக்கிட்டே இருக்குது. நாங்கள் ஜிலேபிக்கு தான் போட்டுட்ருக்கோம் இன்னைக்கு. செமையா பாருங்க, அவர் லாங் டோரு ரொம்ப லாங்கில் அடிக்கிறாரு ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு. நான் பக்கத்துலேயே கை தூண்டி போட்டுட்ருக்கேன். பாருங்க, அவர் போகிறத பாருங்க, லாங்கில் போய் விழுவுது. போட்டால் ஒரு 2 செகண்ட் 3 செகண்டுக்குள்ளேயே மீன் மாட்டிக்குது. எங்களாலே பிடிக்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கிறோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்சால் அடுத்தவங்க ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கிறோம் மொத்த வீடியோவும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். விடு, அது மீன் இழுக்கிற போயிடு. ஓய்,
சரியான பிரச்சனை அது.
ஏன்டா அவசரப்படாதடா, பார்த்து சொல்றா. ரெண்டு பக்கம்டா. இதை பாருங்க, அடுத்த மீன் இன்னைக்கு ஜிலேபி தான். ஜிலேபி செம்மையாக வேட்டையாடிட்டு இருக்கோம்.
புளியண்டா
லைக் பண்ணுங்க.
இங்கே இருந்தது.
என் ஃபேஸ் இருக்கான்னு பாரு.
வரும்போது ஒரு பை ஒன்று
தண்ணி தண்ணி நிக்கிற மாதிரி கோணி கோணி மாரி.
மாட்டுது மாட்டுது. இது ஜிலேபி தான் மாட்டினு. ஜிலேபி கத்தி.
கோணி எடுத்துட்டு சொன்னானா?
கோணி எத்தனோடா, கோணி.
ஏய், கரெக்டாக பிடிக்கிறேன் பாருடா.
கரெக்டாக தானே இருக்கு.
கோணி கோணி எத்தனுவா? அரிசி கோணி அது மாதிரி எதனா சிமெண்ட் கோணி அதான் என்ன எத்தனோடா? சீக்கிரம் வா.
பாருங்க, இந்த முள் வந்து ஜிலேபி முள்.
ஆ
உங்களுக்காக பாருங்க, இது ஜிலேபி முள். ஜிலேபிக்காக வாங்கினது. பாருங்க, நம்பர் வந்து 12 13 தான், 12 13 சைஸு நம்பரு. அதில் வந்து முள் எப்படி நம்ம புழுவை கோக்குறோன்னா பாருங்கள். ஃபஸ்ட்டு இதில் வச்சுட்டு நேராக, ஏன்னா சின்ன பிள்ளைங்க கோத்துருப்பாங்க நிறைய பேர், அந்த மாதிரி அழகாக அப்படி நேராக கோக்கணும். எங்களுக்கு டக்கு டக்குன்னு மீன் மாட்டுறதுக்காக நான் என்ன பண்ணுறேன், ஜிக் ஜாக்காக கோக்குறேன். இப்படி விட்டு
ஏ டோர் கோணிக்குதடா.
பக்கத்தில் விட, இதை காட்டு மீன், இதை காட்டு. இந்த மாதிரி ஜிக் ஜாக்காக கோக்குறேன் பாருங்கள். அப்போ தான் மீன் நல்லா லபக்குன்னு எடுக்கும், ஃபாஸ்ட்டாக எடுக்கும்.
ஏய் நல்லா தானே இது தொப்புரா.
அப்படி எடுத்துக்க பாருங்கள். ஒரு புழுவை இந்த முள்ளில் ஃபுல்லாக கோத்துட்டேன் பாருங்க, எவ்வளோ பெருசு. இதில் வந்து தேலி கீழி எல்லாமே அடிக்கும். நல்லா குண்டாக இருக்கா? டக்குன்னு போட்ட உடனே நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கும்.
அந்த பையன் அப்படியே போட்டுவா எப்படி தனியா மீன்
அடுத்ததுலேயும் பாருங்கள், அடுத்த புழுவும் நான் கோக்குறேன். இன்னொரு தடவை நல்லா பாருங்கள்.
மீன் எடுத்து போடுறோம். மீன்.
நீ அடிக்கிற அடிக்கு
மீன் எல்லாம் உஷாராயிடுச்சு.
அதான் அலம்பாமல் இருக்கணும். பாருங்க, ஜிக் ஜாக்கா கீழே வை. காட்டு.
யாருடா
இந்த சக்திவேல் போட்டிருக்கு.
அப்படியே ஜிக் ஜாக்கா கூக்கணும் மீனை.
இந்தடா.
பாருங்க
அப்படி சொல்லுறான்
பாருங்க, இந்த மாதிரி ரெண்டு தடவை நல்லா கோத்து பந்து மாதிரி வச்சுக்கணும். இப்போ போடுறேன், எப்படி மாட்டுதுன்னு பார்ப்போம். எங்க இப்படி வாடா.
அங்க கலரா இருக்குல்ல தண்ணியில கருப்பா இருக்குது.
நான் இந்த போடுறேன், பார்ப்போம் எப்படின்னா மாட்டுதுன்னு பார்ப்போம்.
அதுவும் இது கொஞ்சம் வெள்ளையா இருக்குது ஜிலேபி.
இருங்க, இப்படி வா, பக்கத்தில் வா. காட்டு அப்படி. அடிச்சிட்டான் பாருங்க. அச்சினா கண்டிப்பாக இதுவும் விராலுங்க ஆய வச்சிருண்டா.
அதான்
அப்படியே காட்டுறா, காட்டிட்டு போடுறா. இந்த பக்கம் பைக் கொண்டு வந்துருங்க பிரதர்.
எந்த பக்கம்?
உள்ளே இழுத்துட்டு விட்டுருச்சு. பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி எடு. டக்குன்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை. பண்ணிக்கலாம் நம்ம. எங்க? ஆ ஆ டபுள் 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 வீடியோ டபுளாக இருக்கு பாருங்க. ஆ பையில போடுற மாதிரி எடு.
மச்சான் அவன் தான் மச்சான். நீ அப்படிதான் போயிட்டு காலையில் ஃபோன் எடுத்துட்டு அவன் எங்கே கேட்டானே வச்சுக்கோ.
அப்புறம் பாருங்க அந்த புழுவுக்கு பாருங்க எவ்வளோ பெரிய மீன், நல்ல சிறப்பான மீன், செம்மையாக மாட்டிருக்கு பாருங்க.
என்ன பிடிக்கிறா? அது அந்த பொண்ணு கூலி போட்டு.
அது பிடிக்கணும்.
ஆ அவன்கிட்ட சொல்லு, நீ போட்டுருக்க.
பாருங்க மீனோட சைஸு இது காட்டுறேன். இருங்க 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 இருங்க. பாருங்க என் கை பெருசுங்க மீன்.
நான் அவன் தான் ஃபோன் பண்ணுறான்.
பார்த்துங்க என் கை பெருசு, பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னும் பெருசாக இருக்குமா? பிடிப்போம் பார்ப்போம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, இந்த மீன் என்ன மீன் எனக்கு தெரிலங்க சத்தியமாக. நீங்கள் இந்த மீனை என்ன மீன் சொல்லிட்டு கரெக்டாக தெளிவாக சொல்லுங்கள். நான் இந்த மீனோட பேரை நான் கற்றுக்கிறேன். ஓகேவா? இன்றைக்கி நாங்கள் விராலுக்கு தான் நாங்கள் அதிகமாக போய் தூண்டி போட்டிருந்தோம். ஆனால் எங்களுக்கு மாட்டினது அதிகமாக ஜிலேபி தான் மாட்டுனுச்சு. இன்றைக்கி மாட்டினோட மீனை நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருப்பீங்க, லைக் பண்ணியிருப்பீங்க, என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, அடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். எங்கள் வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் OMR Fishing Battalion சார்பாக நன்றி, நன்றி, நன்றி.